பாலா கேட்ட செருப்படி கேள்வி, உங்களோட கருத்து என்ன மக்களே? முதல் முறையா மக்கள் நாயகன் பாலா ஹீரோவா நடிச்சு செப்டம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் ஆன காந்தி கண்ணாடி படம் இதுவரைக்கும் 1,76,00,000 ரூபாய் கலெக்ஷன் ஆகியிருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. கம்ப்ளீட் எமோஷனல் பேக்கேஜான இந்த படத்தோட கடைசி 5 நிமிஷ காட்சிகளை பார்த்து அழாதவங்களே கிடையாது. அந்த அளவுக்கு ரசிகர்களோட மனசை உருக வச்சிருச்சுன்னு படத்துக்கு நல்ல வரவேற்பு இருக்கு. இந்த நிலையில பாலா திடீர்னு வருத்தமா பேசியிருக்காரு. அவர் பேசும்போது, அதாவது சின்ன தயாரிப்பாளர்களும் வாழணும், அந்த வகையில தமிழ் சினிமாவை நாங்க காப்பாத்த போறோம்னு பேசுற சினிமா விமர்சகர்கள் யாரும் நான் நடிச்ச காந்தி கண்ணாடி படத்தை பத்தி ஏன் விமர்சனம் செய்யல? இதை நினைச்சா வேதனையா இருக்கு. இந்த படம் நல்லா இல்லைன்னு கூட சொல்லுங்க, ஆனா எங்களோட உழைப்பை கண்டுக்காம போகாதீங்க. காசு தந்தாதான் ரிவ்யூ சொல்லுவீங்களா? சின்ன படம் எல்லாம் எப்படி மக்கள் கிட்ட போய் சேரும்? மனசுல இருக்கிற வேதனையை கொட்டி தீர்த்திருக்காரு பாலா. அவர் கேட்கறது நியாயமான கேள்விதானே? காசுக்காக ரிவ்யூ பண்றோம்னு சிலர் ஓப்பனாவே ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கொடுத்துட்டாங்க. ஆனா நியாயமா பாராட்டப்பட வேண்டிய படத்துக்கு ஏன் ரிவ்யூ கொடுக்காம இருக்காங்கன்னு தான் தெரியும்.